வாழ்க கேப்டன் புகழ் வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த பத்மபூஷன் தேவி திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் இன்று திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி கிழக்கு ஒன்றிய தேமுதிக கழக சார்பில் கழக உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஒன்றிய கழக செயலாளர் கார்த்திக் செல்வன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. கந்திலி கிழக்கு ஒன்றியம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிற நிலையில் இன்று கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி. கார்த்திக் செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடு கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கார்த்திக் செல்வன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். கந்திலி கிழக்கு ஒன்றிய அலுவலகம் அருகில் தேமுதிக கழக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் MK Harikrishnan அவர்கள் கழக உறுப்பினர் முகாமினை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மக்கள் நலனில் அக்கறை செலுத்தும் ஒரே கட்சி தேமுதிக தான் என்றும், ஊழலுக்கு துணை போகாத ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கட்சியில் உறுப்பினராக சேர தங்களது ஆதார் கார்டுடன் தங்களது முழு விவரத்தினை கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்து உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்றுக் கொள்ளுமாறு. இந்த முகாம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றியம், பேரூராட்சி, கிளைக்கழகம் மற்றும் நகரத்திலும் 7/4/2005 முதல் 21/4/2025 வரை உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று கந்தளி ஒன்றிய அலுவலகத்தில் புதிய உறுப்பினர்களை அதிக அளவில் சேர்க்க வேண்டும் என்றும், பழைய உறுப்பினர்கள் தங்களது அடையாள அட்டையை புதுப்பித்து புதிய அட்டையை பெற்றுக்கொள்ள ஆலோசனை வழங்கப்பட்டது. புதிய உறுப்பினர்கள் அதிமுகவிலிருந்து தேமுதிகவில் இணைத்துக் கொண்ட புதிய உறுப்பினர்கள் அரவிந்த், தமிழரசு 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டனர். கழகத்தில் இணைத்துக் கொண்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக துணை செயலாளர் ஏ. பயாஸ் பாஷா, சரவணன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி. ஜமால், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி. மாது, செவாத்தூர் தேமுதிக வார்டு உறுப்பினர் எம். செந்தாமரை மாது, மாவட்ட பிரதிநிதி எல். மேகநாதன், கீழ்குடும்ப தெரு கிளை செயலாளர் குமரேசன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக துணைச் செயலாளர் சி. சரஸ்வதி சிங்காரவேலன், நத்தம் ஊராட்சி கழக செயலாளர் கே. சிங்காரவேலன், குனிச்சி கிளை செயலாளர் ராயப்பன், IT wing துணை செயலாளர் எம். ஹரிகுமார், திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ. சரவணன், திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர். பெருமாள், திருப்பத்தூர் நகர கழக செயலாளர் எஸ். ஜே. மதன்ராஜ், காக்காங்கரை கிளை செயலாளர் கஜேந்திரன், ஆதியூர் கிளை கழக செயலாளர் கோவிந்தராஜ் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி. ரமேஷ்.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா, கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா, கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
தன்னானேனா தானே தன்னானா, தன்னானேனா தானே தன்னானா, தன்னானேனா தானே தன்னானா, தன்னானேனா தானே தன்னானா.
பெண்களின் முன்னேற்றம் நம்ம கேப்டன் லட்சியமே. குழந்தை நலனிலே அவர் திட்டம் உருவாகுமே. விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள். மாணவர் எதிர்காலம் கேப்டன் மனதின் நிகழ்காலம். நம் நன்மைக்காக வருகிறார், இந்த நாட்டுக்காக வருகிறார். இதை பாட்டுக்காக சொல்லவில்லை, நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம். ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். என்றும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
தன்னானே தானனா, தன்னானே தானனா, தன்னானே தானனா, தானே தன்னானா. தன்னானே தானனா, தன்னானே தானனா, தன்னானே தானனா, தானே தன்னானா.